பீகாரில் நடைபெற்ற 20 வயதுக்கு உட்பட்ட ரக்பி கால்பந்து போட்டியில் வெண்கல பதக்கம் வென்ற மாணவிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னை புறநகர் ஆவடி அடுத்த பட்டாபிராம் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் ஸ்ரீதேவி தம்பதியரின் மகளான என்.எஸ். அக்ஷயா இம்மாதம் ஆகஸ்ட் 9, 10 ஆகிய தேதிகளில் பீகாரில் நடைபெற்ற 20 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய ரக்பி கால்பந்து போட்டியில் தமிழ்நாட்டின் சார்பில் பங்கேற்று விளையாடி வெண்கலப் பதக்கத்தை வென்று இந்திய நாட்டையும் தமிழ்நாட்டையும் பெருமைப்படுத்தி சொந்த ஊரான சென்னை பட்டாபிராமுக்கு வந்தார். வீராங்கனைக்கு ஊர் பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் கிரீடம் அணிவித்து தேசிய கொடி போர்த்தி மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து சென்ற குடும்பத்தினர் மற்றும் பட்டாபிராம் சத்திரம் பகுதி நண்பர்கள், அப்பகுதி மக்கள் இனிப்புகளை ஊட்டி தங்களது மகிழ்ச்சியை உற்சாகமாக வெளிப்படுத்தி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வி அக்ஷயா, தமிழ்நாட்டிலிருந்து கலந்து கொண்ட ஒரே பெண்மணி நான் தான் என்றும் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக ரக்பி கால்பந்து போட்டியில் வெண்கலப் பதக்கத்தை வென்று இருப்பதாகவும், தொடர்ந்து 20 வயதுக்கு உட்பட்ட இளையோர்கள் விளையாட்டில் விளையாடி தங்கப்பதக்கம் வென்று வெற்றி பெற கடுமையான முயற்சி எடுக்கப் போவதாக தெரிவித்த அவர், ஆசிய ரக்பி கால்பந்து போட்டி அனைத்து விதமான விளையாட்டுப் போட்டிகளையும் வைத்து விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தினால் என்னை போன்ற நடுத்தர குடும்ப பெண்கள் விளையாட்டில் சாதனை புரிந்து நாட்டிற்கு பெருமை சேர்ப்பார்கள் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தார். இதில் அவரின் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அக்ஷயா. நான் வந்து அண்டர் 20 ஏஷியன் ரக்பி சாம்பியன்ஷிப் நடந்தது பீகாரில் 9-10 நடந்தது, ஆகஸ்ட் 9-10. அதில் வந்து இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி அண்ட் ஹோல் சவுத்லேயே வந்து நான் தான் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன். ஹோல் சவுத் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி ப்ளே பண்ணி பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கோம். எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட பேரண்ட்ஸ், என்னோட இந்த பகுதி சார்ந்த மக்கள், தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாருக்குமே வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோட காலேஜ், எனக்கு ஃபண்டிங் ஹெல்ப் பண்ண என்னோட எம்சிசி மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ்க்கும் இந்த இடத்துல நான் thank பண்ணிக்கிறேன். என்னோட ஒரு கோரிக்கை அரசாங்கத்துக்கு என்ன அப்படின்னா, எங்களோட கேமையும் வந்து ரெக்யூப்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து கொண்டு வரணுன்றதான். என்ன மாதிரி நிறைய விமன்ஸ் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் வந்து நீங்கள் ரீச் அவுட் பண்ணணும். எங்கள் கேமை ஆர்டிஎஸ் பிடிஎஸ்குள்ளே இன்க்ளூட் பண்ணணும். எங்களுக்குன்ற ஒரு ரெக்கக்னேஷன் நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்தீங்கன்னா என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி மெடல் அச்சீவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்னமும் நான் நிறுத்த மாட்டேன். அடுத்தடுத்த வருஷத்துலையும் வந்து நான் மெடல் அச்சீவ் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த தமிழ்நாடுக்கும் சரி, இந்த பகுதி மக்களுக்கும் சரி, இந்தியாவையும் சரி, கண்டிப்பாக நான் பெருமை சேர்ப்பேன். Very good.